உங்கள் பேர் உங்கள் பேர் என்ன பாட்டி?
எல்லாரும் எல்லாரும்
ஆ, வளர்மதியா? உங்கள் வீட்டுக்காரர் பேர்?
கல்யாணம்.
நீங்கள் என்ன ஊர்?
இதே ஊர் தான், இது சொந்த ஊரே தான், பூர்வீகமே தான்.
மணலூர். தெரு பேர்?
இங்கே மல்லூர் பிள்ளையார் கோயில் தெரு.
பிள்ளையார் கோயில் தெருவா?
மல்லூரா.
எத்தனை நாளாக தண்ணி வீட்டுக்குள்ளே தேங்கி நிற்கிது?
இன்னும் நல்லா இருக்குது சார். என் வீட்டுக்காக போ அங்கே போகலாம் மொத்தம் போக முடியல.
இப்போ எங்கே தங்கியிருக்கீங்க?
தம்பி என் பாப்பா வீட்டில், என் பொண்ணு பேத்தி வீட்டில், என் பேத்தி வீட்டில் இப்போ நைட்டு அங்கே தான் போயிருக்கேன்.
அப்படியா? உங்கள் கூட வேறு யாரும் இல்லையா?
என் பேரன் இருக்கான்.
பேரன் இருக்காங்களா? அவங்க எங்கே இருக்காங்க?
அவன் அங்கே இப்போ தான் நான் காலைல அவன் இங்கே தான் கிடந்தான். அப்புறம் இங்கே போயிருக்கான் பா சொந்தங்களை பார்க்க.
ஆ ஆ யாராவது வந்து பார்த்தாங்களா?
இன்னும் யாரும் வரலைங்க சார். இப்போ நீங்கள் தான் வந்துருக்கீங்க.
சரி.
உள்ள வரைக்குமே
ம்.
இங்கெல்லாம் இந்த அளவுக்கு ரெண்டு மூணு மழை பெய்யும் இப்போ வரவே இல்லை.
நீங்கள் நைட்டில் எங்கே தங்கியிருந்தீங்க?
நைட்டு நைட்டு ஓட்டு வந்து படுத்து இங்கே தான் படுத்துக்குவேன். தம்பி அங்கே படுத்து நான் படுத்துக்குவேன். இப்போ தண்ணி வந்துச்சு, படுக்க முடியாது. நீ படுக்க முடியாது, முடியாது.
இன்றைக்கி படுக்க முடியாது.